அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்தில் வந்து தானம் என்ன கொடுக்கலாம் அப்படின்ற பதிவுலாம் நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி கோயிலில் கார்த்திகை தீப திருநாளன்று என்ன பொருட்களை நம்ம வாங்கி கொடுக்கலாம் அப்படின்றத பார்த்துருவோம். ஒரு சின்ன கதை மூலமாக நான் இதை வந்து சொல்ல விரும்புகிறேன். இந்த உலகத்தில் மனிதராக பிறந்தவங்க செய்யக்கூடாத பாவங்களை எல்லாம் ஒருத்தன் செஞ்சுக்கிட்டு வந்தான். அவனை வந்து இந்த ஊரே வந்து திட்டுனாங்க. தாய் தந்தையர் கூட அவனை வந்து வீட்டில் வச்சுக்கிறல. ஊரில் இருப்பவங்க அவனை ஊரை விட்டு தள்ளி வச்சிடுறாங்க. அங்கே இருக்கிற பெரியவங்க எல்லாருமே அவன் ஊருக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்துனாங்க. அவனுக்கு சாப்பாடு தண்ணி இது எல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. அதனால அவனுக்கு வந்து
எந்த ஒரு உதவியுமே கிடைக்கல. இப்படி தனியாக ஊரை விட்டு ஒதுங்கி அவன் இரு ஒரு நாள் சாப்பிடாம இருக்க முடிஞ்சிச்சு, ரெண்டு நாள் சாப்பிடாம இருக்க முடிஞ்சிச்சு, மூணாவது நாள் வந்து அவனால் சாப்பிடாம இருக்க முடியல. அதனால சாப்பாடு எங்கே கிடைக்கும் அப்படின்னு தேடி அலையிறான். அப்போ ஒரு சிவன் கோயில் இருக்கு. அந்த சிவன் கோயிலில் சிவபெருமானுக்கு பூஜையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பூஜைக்கு Neivethiyam எல்லாம் சிவபெருமானுக்கு படைச்சிட்டு பூஜையை முடிச்சுட்டு பக்தர்கள் வந்து வெளியே போயிடுறாங்க.
அந்த காலத்தில் கோயிலில் மின் விளக்கெல்லாம் கிடையாது. ஒரு தீப ஒளியை ஏற்றி வச்சு அதில் தான் வந்து இறைவனை வந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன அகல் விளக்கில் தீபம் வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த கெட்டவன் வந்து திருட்டுத்தனமாக சிவபெருமான் ஆலயத்தில் நுழையிறான். பெருமாளுக்கு வச்ச வச்சிருந்த நெய்வேத்தியத்தை வந்து எடுக்க போகிறான். அப்போ சிவபெருமானுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏற்றி வச்சிருந்த விளக்கு திரி வந்து எரிஞ்சு உள்ளே போகுது. வெளிச்சம் குறையுது. முழு இருட்டாக மாறக்கூடிய சமயத்தில்
வெளிச்சம் இல்லைன்னா அந்த பலகாரத்தை வந்து திருட முடியாது. அதனால அவன் என்ன பண்ணானா, தன்னுடைய வேஷ்டியை எடுத்து அதை கிழிச்சி அந்த வேஷ்டியை திரியா திரியா வந்து திரிச்சு எண்ணெயில் நனைச்சி தீபத்தை வந்து ஏற்றி வைக்கிறான். அந்த ஏற்றிய சுடர்லேருந்து ஒளி வந்து அந்த பட்சணம் எல்லாம் அவன் எடுத்துட்டு போகிறான். அது அவன் வந்து சாமி கும்பிடவும் இல்லை, சிவனை வந்து பார்க்கவும் இல்லை. திருடன் ஓடுறதை பார்த்து மக்கள் அவனை அடிக்கிறாங்க. அதில் அவனை மரணமும் அடைகிறான். அப்போ அவனுடைய ஆத்மா வந்து மேலோகத்துக்கு போகுது. அவன் செஞ்ச பாவத்துக்கு அவன் நிச்சயம் நரகத்துக்கு தான் போவான். ஆனால் அந்த சமயத்தில் சிவனின் பூத கணங்கள் அவனை சிவபெருமானுக்கு இருக்கும் இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. சிவலோகத்தை போ அடையிறான்.
சிவபெருமானை பார்த்து அவன், நரகம்தான் கிடைக்கும் அப்படின்னு நான் நினச்சேன், ஆனால் எப்படி சிவலோகத்துக்கு இடம் கிடைக்கும், நான் ஒரு பாவியே ஆச்சே, என்ன எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு சிவன் வந்து சொல்கிறாரு, நீ கெட்டவன் தான், ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ என்னுடைய ஆலயத்தில் அணைய இருந்த விளக்க உன் உன் வேஷ்டி துணியை வச்சு திரியாக்கி
என்னுடைய சந்நிதியை வந்து வெளிச்சமா ஆக்குன.
அதனால் உன்னுடைய பாவங்கள் எல்லாம் போய் புண்ணிய கணக்கில் இடம்படுது. நீ இருக்க வேண்டிய இடம் வந்து நரகம் அல்ல, சிவலோகம்தான் அப்படின்னு சொல்லி தன்னுடனே வச்சுக்கிட்டாரு. இது புராண கதையாகவே இருந்தாலும் இதில் மறைந்திருக்கும் உண்மை வந்து நிறையா. அதனால் திருக்கார்த்திகை அன்னைக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில், அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு கோயில், பிள்ளையார் கோயில், அம்மன் கோயில், எந்த கோயிலாக இருந்தாலும் அந்த கோயிலுக்கு திருக்கார்த்திகை அன்னைக்கு நீங்கள் போங்க. போய் உங்கள் கையால் விளக்கேற்றி வைங்க. உங்களால் முடிஞ்சால் நல்லெண்ணெய், விளக்கு திரி இது கூட வந்து நீங்கள் வாங்கி வைக்கலாம். உங்களுடைய குடும்பத்துக்கு நல்ல பலனை கொடுக்கும். செய்த பாவங்கள் தொலையும். நீங்கள் கொடுத்த எண்ணெயும் திரியையும் கோயிலில் யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. அது வெளிச்சத்தை கொடுக்குறனா கொடுக்குறனால உங்கள் குடும்பமே பிரகாசமாக ஜொலிக்கும். இதுதான் வந்து காலங்காலமாக நம்பிக்கையாக செஞ்சுக்கிட்டு வர்ற விஷயம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்பிக்கையோடு இந்த செயலை செய்யுங்க, நல்ல பலனை அடைங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை எனக்கு தவறாமல் பதிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.